நான் இப்போ ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
அவங்கள நீங்கள் பார்த்துக்கோங்க. பால் புட்டி ஒன்று நான் ரெடி பண்ணி தரேன்.
அப்படி இல்ல முத்து, அவர் சொல்றதை.
பால், சாரி, என்ன சொன்னீங்க?
அதாவது Muthukumaran என்ன சொல்கிறான் அப்படின்னா, Soundharya பார்த்து ஒரு ஆபாச வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுறான். பால் பொட்டி வந்து நான் தர்றேன், அவங்கள வந்து வாயில் வச்சுக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஆபாச வார்த்தையை வந்து யூஸ் பண்ணிருக்கான். அதாவது இந்த கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, Soundharya வந்து அந்த சைக்கிள் கிட்ட நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இவன் கேட்குறான், இந்த மாதிரி ஏதாவது ரூல் சொல்லுங்கள் அப்படிங்கும்போது எனக்கு தெரியலை, எனக்கு வந்து யோசிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி Soundharya வந்து சொல்கிறாங்க. அதுக்கு இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அதாவது ஒருத்தவங்க வந்து எனக்கு யோசிக்க முடியல அப்படின்னு சொல்லி அவங்க ஜென்யூனாக சொல்கிறாங்க. அதுக்கு இவன் என்ன சொல்கிறான்னா, தர்ஷிகா பார்த்து இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன ரூல் கூட யோசிக்க தெரில, அதனால் நான் ஒரு பால் டப்பி வந்து வாங்கி தர்றேன், அதை வந்து அவங்க வாயில் வச்சுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை வந்து எவ்வளோ தூரம் இன்சல்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ணுறான். இப்போ அவங்களுக்கு ரூல்ஸ் போட தெரியல அப்படின்னா அது என்ன ஒரு தப்பா சொல்லுங்கள்? எல்லாராலையுமே யோசிச்சு எல்லாராலையுமே ஒரு ரூல்ஸ் போட முடியுமா? இவன் என்ன சொல்கிறான், அவங்களுக்கு தெரியல, எனக்கு வந்து ரூல்ஸ் போட முடியல அப்படின்னோடனே அதுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஆபாச வார்த்தையை வந்து பேசுகிறேன். அதுக்கு Soundharya வந்து லெஃப்ட் ரைட் வந்து வாங்கிட்டாங்க. ஏன்டா என்ன சொன்னால், என்ன பால் டப்பா, என்ன பால் டப்பா, எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பால் டப்பா, பால் புட்டி அப்படின்னோடனே, இல்லை மேடம் உங்களுக்கு வந்து யோசிக்க முடியலன்னு சொன்னீங்களா அதான் மேடம் அப்படிங்கிறோடனே, எனக்கு வந்து யோசிக்க முடியல அப்படின்னா உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி லெஃப்ட் ரைட் வந்து வாங்கினாங்க. இந்த மாதிரி நீ வந்து பிக் பாஸை கை எப்படி வச்சுக்கிட்டாங்க, நீ வந்து பெரிய ரூல்ஸ் போடுவ, நீ வந்து இந்த பிக் பாஸ்க்கு வந்து ரூல்ஸ் போடுவ, ஆனால் அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் வந்து என்னால் போட முடியாது, நீ என்ன ரூல்ஸ் வேணால் போடு, அந்த ரூல்ஸை வந்து என்னால் ஃபாலோ பண்ண முடியாதா போடா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Soundharya வேறு லெவலில் வந்து சம்பவம் பண்ணி விட்றாங்க. உடனே அவன் சொல்கிறான், தர்ஷிகா பார்த்து மேடம் அவங்க பேச வந்து சரியா அப்படிங்கும்போது தர்ஷிகா என்ன பண்ணுது, Muthukumaran வந்து சிங்சா கடிக்குது. இல்லை இல்லை அவங்க சொல்கிறது வந்து தப்பு தான் அப்படின்னோடனே உடனே Soundharya உள்ளே வர்றாங்க. அப்படின்னா என்ன தப்பு, அவன் வந்து என்னால் யோசிக்க, என்ன ரூல்ஸ் கேட்டால் எனக்கு வந்து யோசிக்க முடியாதுன்னா அதை வந்து அவன் கிரிட்டிசைஸ் பண்ணுறான். அவனுக்கு பெரிய ரூல்ஸு, அவன் பெரிய Bigg Boss ரூல்ஸ் போடுறவன், அவனை வேணால் வந்து அடுத்த சீசனுக்கு வந்து ஒரு ரூல்ஸ் போட சொல்லு, அந்த ரூல்ஸை வந்து அடுத்த சீசனை வந்து ஃபாலோ பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அவங்க டென்ஷன் ஆகி பேசியிருக்காங்களா. உடனே இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீங்கள் 3 நாளாக க்யூட் வேஷம் போட்டீங்க, இப்போ வந்து வேஷம் கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பைத்தியக்காரன் போல் என்னென்னா ஒருத்தவங்களை டார்கெட் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி வார்த்தையை வந்து யூஸ் பண்ணிட்டே இருக்கான். அப்போ இவனை நம்ம சொல்லாமல, இவன் வந்து கடந்த 3 வாரமாக 4 வாரமாக இவன் என்ன வேஷம் போட்டிருந்தான், டம்மி வேஷம் போட்டிருந்தானா இல்லை பைத்தியக்காரன் வேஷம் போட்டிருந்தானா, ஒன்றுமே பண்ணாமல் சும்மா இருந்தான். இவனோட உண்மை முகம் வெளியே வந்துருக்கும், இவன் பேசுகிற கவுண்டர்லாம் வெளியே வந்துடும், தன்னை எங்கே வந்து அம்பலப்பட்டுருவோமா அப்படின்னு சொல்லி நீ பொத்திக்கிட்டு இருந்தியா அப்படிங்கிற அடுத்த கேள்வி இருக்குது. அதுக்கு Soundharya வச்சு கிளீன் கிழிச்சுட்டாங்க. நான்லாம் வேஷம் போட கிடையாது, நீ தானே வந்து வேஷம் போட்டிருக்க, அப்படி வேஷம் போன அவசியமே எனக்கு கிடையாது, நீ தான் வந்த நாள்லேருந்து வேஷம் போடுற, நான் நடிகை தான், எனக்கு வந்து நடிக்க தெரியாது, ஆனால் நடிக்க நான் இல்லாட்டினா கூட நல்லா நடிச்சுக்கிட்டு இருக்கடா அப்படின்னு சொல்லி பதிலடி வந்து வேறு லெவலில் கொடுத்தாங்க. ஆனால் Muthukumaran வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஆபாசமாக பேசிட்டே இருக்கான். இப்போ வந்து பால் டப்பி வாங்கி தரேன், நீங்கள் வந்து வாயில் வச்சுங்கன்னது, அது மாதிரி நீங்கள் வந்து உங்களை வந்து குளிப்பாட்டி விடவா அப்படின்னு சொல்லி கேட்குறது. அதே மாதிரி நேற்றுக்கு வந்து Soundharya அவங்க பேரை வந்து இனியா அப்படிங்கிறாங்க, என்னது பண்ணியா அப்படிங்கிறான். இவன் ஒரு அவங்க பேரை சொல்கிறாங்க இனியா அப்படின்னு, இனியா இனிமை குரல்னு. அதுக்கு இவன் எப்படி பதில் கவுண்டர் கொடுக்குறான் பாருங்கள், சம்மந்தமே இல்லாமல் கவுண்டர் கொடுக்குறான், பண்ணியாவான். அப்போ என்ன அப்படின்னா அவன் தலை ஃபுல்லாக ஆபாசமாக இருக்குது, எங்கே நம்ம பேசுனா அம்பலப்பட்டுருமோ அப்படின்னு சொல்லி தான் இவன் என்ன பண்ணுறான், கண்ணியும் மயிறு மட்டன் நாடகம் போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.